பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் இலங்கை அதிபர் அனுரகுமார திசநாயக்கா இடையிலான முக்கிய சந்திப்பு கொழும்பு நகரில் நடைபெற்றது. இதில் இரு நாடுகளுக்கும் இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. இந்நிகழ்வின் போது பேசிய பிரதமர் மோடி, இந்தியா மற்றும் இலங்கைக்கு இடையே பல நூற்றாண்டுகள் பழமையான ஆன்மீக மற்றும் நெருக்கமான உறவுகள் இருப்பதாக குறிப்பிட்டார். மேலும் இலங்கையில் சிறையில் உள்ள இந்திய மீனவர்களையும் அவர்கள் பயன்படுத்திய படகுகளையும் விடுவிக்க வேண்டும் என கடுமையாக வலியுறுத்தினார். மீனவர் விவகாரத்தில் மனிதாபிமான அணுகுமுறை தேவைப்படுவதாகவும் இது இரு நாடுகளுக்கும் இடையிலான நல்லுறவை மேம்படுத்தும் என்றும் கூறினார். இலங்கை கடனுக்கான வட்டி விகிதத்தை குறைக்கும் முடிவை இந்தியா எடுத்துள்ளதாகவும், கடந்த காலங்களில் பயங்கரவாதம், கொரோனா மற்றும் பொருளாதார சிக்கல்களில் இலங்கை சிக்கிய போது இந்தியா துணை நின்றதாகவும் பிரதமர் மோடி தெரிவித்தார். இலங்கை அதிபராக பதவியேற்ற பின்னர் தனது முதல் வெளிநாட்டு பயணமாக அதிபர் திசநாயக்கா இந்தியாவை தேர்வு செய்தது இரு நாடுகளுக்கு இடையிலான உறவுக்கு பிரதான உதாரணம் எனவும் அவர் கூறினார். தமிழர்களுக்காக பத்தாயிரம் வீடுகள் கட்டித்தரப்பட்டதையும் மூன்று கோவில்கள் சீரமைக்க இந்தியா உதவ முன்வந்ததையும் மோடி குறிப்பிட்டார். இதற்கு பதிலளித்த இலங்கை அதிபர் அனுரகுமார திசநாயக்கா, இந்திய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தும் எந்த நடவடிக்கையையும் இலங்கை மண்ணில் நடைபெற அனுமதிக்கப் போவது இல்லை என்று உறுதியளித்தார். இந்தியா மற்றும் இலங்கைக்கு இடையிலான நட்பு உறவுகள் வலுவானதாக உள்ளன என்றும், டிஜிட்டல் பொருளாதார வளர்ச்சிக்கு இந்தியா வழங்கிய முன்னூறு கோடி ரூபாய் நிதிக்காக நன்றியையும் தெரிவித்தார். இந்த சந்திப்பு இரு நாடுகளுக்கு இடையிலான வர்த்தக, பாதுகாப்பு மற்றும் மக்கள் நலவாழ்வு தொடர்பான தொடர்புகளை மேலும் வலுப்படுத்தும் விதமாக அமைந்துள்ளது.